வணக்கம் நண்பர்களே, நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு தெரியும். குறிப்பாக நம் சேனலில் முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா pgtrb update தான் பார்க்குறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கும், நீங்களும் பார்த்து என்னான்னு தெரிந்து கொள்ள முடியும். எனவே தான் நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். சரி நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடிந்த pgtrb தேர்வுடைய தமிழ் எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் இதுதான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, இப்போ நம்ம சொல்கிறது முழுக்க முழுக்க ஒரு எக்ஸ்பெக்டட் தான், தோராயன ஒரு மதிப்பெண்கள் தான், சரிங்களா? இது கூட வந்து ப்ளஸ்ஸு 2 கொஷின் சேரலாம், ப்ளஸ்ஸு 2 கொஷின் இறங்கலாம், அல்லது ப்ளஸ்ஸு 5 கொஷின் சேரலாம், ப்ளஸ்ஸு 5 கொஷின் இறங்கலாம். ஆனால் ஒரு 5க்குள்ளே, 1லேருந்து 5க்குள்ளே ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சார் சொன்னார் அக்யூரேட்டாக இதுதான் வரும் அப்படிலாம் இல்லை, ஒரு எக்ஸ்பெக்டட் தோராயமாக நான் கணிச்சு இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஜென்ரல் கேட்டகரி. ஜென்ரல் கேட்டகரின்னு சொல்லும் போது 110லேருந்து 120, இது வந்து நம்ம சொன்ன மாதிரி ப்ளஸ் ஆர் மைனஸ் 5 கொஷின்ஸு. அடுத்து பிசின்னு சொல்லும்போது நண்பர்களே ஒரு 100லேருந்து 110, இது வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 5 கொஷின்ஸு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து எம்பிசின்னு சொல்லும்போது நிச்சயம் ஒரு 100லேருந்து 105 எதிர்பார்க்கலாம். இதில் வந்து சொன்ன மாதிரி 5 கொஷின் ப்ளஸ் ஆர் மைனஸ். அடுத்து எஸ்சி எஸ்டி. முதல்ல எஸ்சி எஸ்சிஏ, எஸ்சி எஸ்சிஏ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 90லேருந்து 100 எதிர்பார்க்கலாம். ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 2 3 4 5 இந்த ரேஞ்சில் இருக்கும். ஆனால் 5க்குள்ளே இருக்கும். 5 கொஷின் ஏறலாம், இல்லை அது 5 கொஷின் கூட இறங்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் எஸ்டின்னு சொல்லும் போது அது சேமாக போட்டிருக்கு இல்லையா? நீங்கள் வந்து இன்னும் ஒரு 85லேருந்து 90க்குள்ளே கூட வச்சுக்கோங்க. எஸ்சி வந்து 90லேருந்து 100, எஸ்சிஏவும் 90லேருந்து 100, ஏன்னா அவங்களும் ஈக்குவலாக தான் படிக்கிறாங்க. எஸ்டி வந்து ஒரு 90லேருந்து ஒரு 85 இந்த லெவலில் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதேமாரி உமன்ஸுன்னு சொல்லும்போது நண்பர்களே அவங்களுக்குன்னு தனியாக இடஒதுக்கீடு இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்களும் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
அவங்களுக்கு வந்து சேமாக தான் இருக்கும். சரிங்களா? முன்ன பின்ன 1 or 2 questions தான் டிஃப்ரெண்ட் வரும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஜென்ஸை விட அவங்க அதிகமாக போட்டி போடுறாங்க, அதிகமாக படிக்கிறாங்க, அதேமாதிரி ஈக்குவலாக வந்து வராங்க exam எழுத. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த கட் ஆஃப் தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யார் யார் என்னென்ன கம்யூனிட்டியில் இருக்காங்களோ அதே உமன்ஸில் 1 or 2 questions குறையும் தவிர மற்றபடி வந்து சேமாக தான் இருக்கும், சேமாக தான் இருக்கும். அதால் வந்து உமன்ஸு இடஒதுக்கீடு இருக்குது, 5-10 கொஷின் குறையும் அப்படிலாம் வந்து நீங்கள் நினச்சிக்காதீங்க. 1-2 குறையும், அவ்வளோதான். மற்றபடி வந்து அதே மதிப்பெண்கள் தான் வரும். அதால் வந்து நீங்கள் இந்த மதிப்பெண்கள் இருந்தால் வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு pgtrb உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நன்றி, வணக்கம்.